எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான ஒரு வேர்க்கடலை சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு 100 கிராம் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்துக்கிறேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வரமிளகா சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 4 வரமிளகா எடுத்து வச்சுருக்கிறேன். அது மாதிரி கொஞ்சம் சின்ன வெங்காயம் ஒரு 5-6லேருந்து 6 சின்ன வெங்காயம் அந்த அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அடுப்பில் கடாயை எடுத்து வச்சுக்கலாம். ஆயில் எதுவுமே சேர்க்காம வெறும் கடாயில் வேர்க்கடலை போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. எனக்கு வந்து ஆல்ரெடி வறுத்த கடலை தான். ஸோ அதனாலுமே இந்த நமத்து போகாமல் அரைக்கும் போது கொஞ்சம் நல்லா கிறிஸ்பியாக இருக்கட்டுமே அப்படிங்கிறதுக்காக நான் லேசாக சூடுபடுத்திக்கிறேன். நீங்கள் வந்து கடலை வந்து வறுக்கலை அப்படின்னா நல்ல கடலையை வறுத்துட்டு அதுக்கப்புறம் அதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறமா கொஞ்சமாக ஆயில் ஊற்றிட்டு வரமிளகாவை அதில் சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வரமிளகாவோட கொஞ்சமாக வெங்காயம் நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையுமே சேர்த்துக்கலாம். இது கூட நீங்கள் வேணும்னா பூண்டு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி கொஞ்சம் பச்சை மிளகா சேர்த்து செய்யலாம். அது ஒரு மாதிரியான டேஸ்ட் இருக்கும். சில வேரியேஷன்ஸை வந்து நம்மளுக்கு தேவையான மாதிரி நம்மளே வந்து மாற்றி நம்ம போட்டுக்கலாம். இப்போ வந்து வேர்க்கடலையோட தோலெல்லாம் ஃபுல்லாக வந்து பீல் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி கையால் அப்படி நசுக்கி விட்டிங்க அப்படின்னா தோலெல்லாம் தனித்தனியாக கலண்டு வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம சட்னி வந்து அரைக்கிறதுக்கு எடுத்துக்கலாம். முதல்ல மிக்சி ஜாரில் வெங்காயமும் வரமிளகாவும் மட்டும் போட்டு நல்லா ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கோங்க. அதோட கொஞ்சமாக உப்பையும் சேர்த்துக்கலாம். ஆக்சுவலாக இந்த இது சட்னி வந்து நல்ல காரமாக இருக்கும். ஏன் அப்படின்னா நம்ம வந்து வெறும் வெங்காயம் வரமிளகா தான் போட்டுருக்கோம், தேங்காய் எதுவுமே சேர்க்கலை. ஸோ அதனால் அது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் இந்த அளவுக்கு அரைச்சதுக்கப்புறமா ஒரு சின்ன துண்டு புளி சேர்த்துக்கலாம். ஏன்னா காரம் ஜாஸ்தியாக இருக்கும், நம்ம தேங்காய் சேர்க்கலை, ஃபுல்லாகவே வந்து வேர்க்கடலை தான் போட்டு சேர்க்குறோம். அதனால் கொஞ்சம் நீங்கள் வந்து புளியை சேர்த்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ வேர்க்கடலை சேர்த்துட்டு ஃபுல்லாக கண்டினியூஸாக ஓட்டாமல் கொஞ்சம் விட்டு விட்டு அரைங்க. அதே மாதிரி ரொம்ப மசிய அரைச்சிடாதீங்க. அப்படி அரைச்சிங்கனாலும் வேர்க்கடலை டேஸ்ட் நல்லா இருக்காது, ஒரு மாதிரி வலுவலுன்னு ஆயிரும். அந்த சட்னி டேஸ்ட் உங்களுக்கு இருக்காது. ஸோ இதனால் ஓரளவு நார்மலாக கொஞ்சம் கரகரன்னு இருந்தால் கூட ஓகே தான். அந்த அளவுக்கு அரைச்சிட்டு ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். இப்போ அந்த சட்னிக்கு தாளிப்பு கொடுத்துடலாம். கடாயில் கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு ஆயில் சூடானதுக்கப்புறமா கடுகு உளுந்த பருப்பு போட்டுக்கோங்க. இது நல்லா வெடிக்கட்டும். வெடித்ததுக்கப்புறமா கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு சட்னியில் கொட்டி எடுத்திங்கன்னா சூப்பரான வேர்க்கடலை சட்னி ரெடி. நல்லா ப்ளைனாக பிளைண்டாக இருக்கக்கூடிய ராகி களி, இட்லி தோசை அதுக்கெல்லாம் வந்து ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு காம்பினேஷனாக இருக்குங்க. மறக்காமல் தேங்காய் இல்லாத இந்த சட்னியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சதுன்னா சேனலை அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.